பீட்ரூட்டை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டு புட்டுன்னு இதை செஞ்சிடலாங்க. காலையில் நீங்கள் எழுந்திக்க லேட் ஆனால் கூட இந்த ரெசிப்பியை அஞ்சே நிமிஷத்தில் குயிக்காக செஞ்சிடலாம். நிறைய பேருக்கு பீட்ரூட் பிடிக்காத காரணம் இதில் இருக்கிற இனிப்பு சுவை தான். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் பீட்ரூட்டை செஞ்சு பாருங்கள், இனிப்பு சுவை இல்லாமல் சூப்பராக செய்யலாம். மூணு பெரிய பீட்ரூட்டை தோல் எடுத்து க்ளீன் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், அடுத்தது சோம்பு. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறைய அளவுக்கு நீங்கள் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று சேர்த்தா போதும், இல்லாட்டா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும் இது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீட்ரூட்டு, இப்போ இதில் நம்ம கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். கல்லுப்பு, அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இது தாங்க அந்த சீக்ரெட். இது ரெண்டுத்தையும் போட்டு நீங்கள் கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டில் எல்லாத்துலேயுமே இந்த உப்பும் இந்த காரமும் நல்லா சேரணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு மூணு விசில் வர்றது வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. மூணு விசில் வந்துச்சுன்னா குழையவும் செய்யாது, நல்லா இந்த பீட்ரூட் வெந்திருக்கும். குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு விசில் விடுங்க. நிறைய பீட்ரூட் இருக்கிறதுனால நான் மூணு விசில் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே பீட்ரூட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு இல்லையா, இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போட்டுக்கோங்க. நல்லா இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கி வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டை அப்படியே தண்ணியோடையே நீங்கள் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வேக வைக்கும்போது குறைஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு அரை கிளாஸ் ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு நிறைய தண்ணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விடும்போது அந்த தண்ணி எல்லாமே கம்மியாயிடும். இந்த வெங்காயத்தோட எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருந்தேன் இல்லையா அந்த பீட்ரூட் அளவுக்கு இந்த மிளகாய்த்தூள்லாம் அளவு கரெக்டாக இருக்கும். கரெக்டான அளவில் காரமும் உப்பும் தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் சேர்த்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுட்டிங்கன்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிரும். இதில் தேங்காய் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. வெங்காயம் நிறைய போட்டிருக்கிறதுனால இதுவே ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது அப்படியே சூடான சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வெறும் அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக இதை வேக வச்சு இனிப்பு சுவை இல்லாமல் சூப்பரான பீட்ரூட் பொரியல் செஞ்சாச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்லேயும் எல்லோரும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.